சூர்யாவின் kanguva படம் தோல்வியடைந்த நிலையில் அவரது அடுத்த படங்கள் மீதுதான் பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் கூட்டணியில் ரெட்ரோ படத்தின் ஷூட்டிங் முடிந்து போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அடுத்து சூர்யாவின் நாற்பத்தி ஐந்தாவது படத்தை rj Balaji இயக்கி வருகின்றார். அந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த படத்தில் ஒரு சின்ன ரோலில் நடித்திருக்கும் காமெடி நடிகர் கோதண்டம் தற்போது அளித்திருக்கும் ஒரு பேட்டியில் சூர்யாவின் நாற்பத்தி ஐந்தாவது படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் rj Balaji கோபமாக ஷூட்டிங்கை திடீரென ரத்து செய்துவிட்டதாக கூறியிருக்கின்றார். ஒரு நீதிமன்ற காட்சியை எடுத்துக்கொண்டிருந்த rj Balaji அதற்காக ஆயிரம் பேர் கிரௌடாக நடிக்க வேண்டும் என கேட்டிருந்தாராம். ஆனால் படப்பிடிப்பு தொடங்கிய பிறகு அங்கு வெறும் நானூறு பேர் மட்டுமே இருந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு காட்சியும் பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டும் என எந்த ஒரு விஷயத்திலுமே பாலாஜி சமரசம் அடைவதில்லை. ஒரு சேர் உடைந்து விட்டது, அடுத்த டேக் எடுக்கும் போது வேறு சேர் போட்டால் கூட அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதே போன்ற சேர் தான் வேண்டும் என்று கண்டிப்போடு இருக்கிறார். இப்படித்தான் படத்தை எடுத்து வருகிறார் என கோதண்டம் தெரிவித்திருக்கின்றார்.